ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் BILLIONAIRE GUNA பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இளைஞர்கள் வருங்காலங்களில் அவங்க வாழ்க்கையில் வெற்றியடைய என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும். அதாவது எஜுகேஷன் முடிச்சுட்டு, படிப்பை முடிச்சுட்டு அவங்களுடைய பிஸ்னஸ் வாழ்க்கையில் அவங்களுடைய வருமானம் பண்ணக்கூடிய வயதை அடையும் போது அவங்க சில ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எஜுகேஷன் எப்படியாவது முடிச்சுட்டு வந்துடுறாங்க. டிகிரி முடித்ததுக்கப்புறம் என்னதான் டிகிரி முடித்தாலும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது திறமைக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பு தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்கக்கூடாது. ஒருத்தர் வெற்றி அடைகிறாரு அப்படின்னா படிப்புனால் மட்டும் அவர் வெற்றி அடைகிறதில்ல, அவர்கிட்ட இருக்கிற ஸ்கில்லு, அந்த படிப்பை எப்படி அவர் பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் இருக்குது. இந்த காலத்து இளைஞர்கள் அந்த அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா குறிக்கோளோடு படித்து முடிச்சுட்டு வெளியில் வர இளைஞர்கள் பெரிய அளவில் வெற்றி அடைகிறாங்க. அதாவது டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெளியில் வந்து நம்ம இதுதான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக மைண்ட் செட் பண்ணி நம்ம இன்ஜினியர் ஆகிறோம், டாக்டர் ஆகிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மென்டாலிட்டியில் ஒரு ஆர்வத்தோடு வருகிற குழந்தைகள் எல்லாருமே வந்து எதிர்காலத்தில் பெரிய வெற்றியை சந்திக்கிறாங்க. அது நிறைய எடுத்துக்காட்டு இருக்குது. ஆனால் செவன்ட்டி பர்சன்ட் இளைஞர்கள் வெற்றி அடைகிறாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதற்கு காரணம் சில விஷயங்கள். அந்த விஷயங்களை நம்ம திருத்திக்கிட்டால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இருக்கிற காலேஜ் போக போகிற ஜென்ரேஷன், படிப்பு முடித்தாலும் டிகிரி முடித்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த வீடியோ பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் BILLIONAIRE GUNA சேனலை பார்க்குற நண்பர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே நம்ம சேனல் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சொல்கிற ideas, business idea, self development ideas எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரும், சிந்திக்க வைக்கும். ஏன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பல புக்ஸை ரெஃபர் பண்ணி பெரிய வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள் அவங்க வாழ்க்கையில் அனுபவித்த அனுபவங்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அந்த அனுபவங்கள் வந்து நாளைக்கு நீங்கள் ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணாமல் அழகாக வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் நமது சேனல். ஓகே, நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போவோம். இப்போது இளைஞர்கள் தன்னுடைய லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இப்போ எஜுகேஷன் முடிச்சிட்டாங்க, இல்லைன்னா ப்ளஸ் டூ முடிச்சு டிகிரிக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்க போவது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆர்வம் எதில் இருக்குது அப்படின்னு முதல்ல கண்டுபிடிங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க தவறாக உங்களையே வழி நடத்திடுவாங்க. அதுக்காக வந்து அவங்கள எதிரியாக பார்க்க வேண்டாம். எல்லாரும் சொல்கிறத கேட்டுக்குங்க, ஆனால் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்கள் இன்ஸ்டிங்க்ட், உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதையே கேளுங்க. உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டிங்க, முடிச்சுட்டு உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்குது, என்ன மாதிரி உங்களுக்கு ஸ்கில் இருக்குது. இப்போ சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தாலும் கூட அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
லேப் டெக்னீஷியன், டாக்டர் ஆகலாம், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ இன்ஜினியர்ஸாக சிவில் இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர், இந்த மாதிரி ஒவ்வொரு படிப்புலேயும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய விதமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அதில் எதில் பர்சனலாக ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் யார், உங்கள் பர்பஸ் என்ன, உங்களுக்கு என்ன தேவை, உங்களால் என்ன முடியும், உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு செய்யணும், நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்படி உங்கள் ஆர்வம் எதில் இருக்குதோ அந்த படிப்பை மட்டுமே நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். யார் சொன்னாலும் சரி, உங்கள் பெற்றோர்கள் சொல்லலாம், உங்கள் நண்பர்கள் சொல்லலாம், அவங்க எல்லாம் உங்கள் நல்லதுக்கே சொன்னாலும் கூட உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்குதோ அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது தான் எதிர்காலத்தில் அந்த தொழிலை நீங்கள் செய்யும் போதோ வேலையை செய்யும் போதோ உங்களுக்கு ஆர்வம் இருக்கும்போது அந்த வேலையை செய்யும்போது அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாது. தோல்விகள் வந்தாலும் உங்கள் ஆர்வம் வந்து தோல்வியிலிருந்து வெற்றி அடையிறதுக்கு உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். ஆர்வம் இல்லாத விஷயத்தை செய்யும்போது ஒரு விரக்தி ஏற்படும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த லைன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க, உங்கள் படிப்பு வேஸ்ட் ஆயிரும். அப்போது நீங்கள் தேர்ந்தெடுக்கிற படிப்பு வந்து உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு எதில் தனித்திறமை இருக்குது, எல்லா மனிதருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். அது என்ன, உங்களுடைய தனித்திறமை என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த வழியில் நீங்கள் செல்ல வேண்டும். ரெண்டாவது, படிப்பு டிகிரி முடிச்சிட்டிங்க. இப்போ டிகிரி முடித்த மாணவர்கள், சரி, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஏதோ ஒரு டிகிரி எடுத்துட்டீங்க, படித்து முடிச்சிட்டிங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிற நண்பர்களுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ நிறைய பேர் டிகிரி முடிச்சிருப்பீங்க, பிஇ ஒரு மெடிக்கலில் இல்லை ஏதாவது நார்மல் டிகிரி ஆர்ட்ஸில் ஏதாவது டிகிரி முடிச்சிருப்பீங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய பேருக்கு இன்றைக்கி கேள்விக்குறியாக இருக்குது. என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்குது. அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, படிப்பு முடித்து வெளியில் வந்தோன்னா உங்கள் ஆர்வம் என்னென்னு பாருங்கள். எந்த மாதிரி ஃபீல்டில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, எந்த மாதிரி தொழிலில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் எதிர்காலம் எதை பண்ணால் உங்களுக்கு வெற்றி அடைய முடியும், உங்களுக்கு இருக்கிற தனித்தன்மை என்ன, தனித்திறமை என்ன அப்படின்னு தேடுங்க. தேடிட்டு அதுக்காக ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, தேடிட்டு ஒரு ரெண்டு வருஷம் அந்த ஃபீல்டில், குறிப்பிட்ட ஃபீல்டில் வந்து உங்களுடைய அனுபவத்தை சேர்த்து கொள்ளுங்கள். அந்த ரெண்டு வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் தனிப்பட்ட முறையில் பிஸ்னஸ் துவங்கலாம், இல்லை ஒரு பெரிய கம்பெனியில் போய் நீங்கள் ஜாயின் ஆகலாம். அப்போது நீங்கள் அடிப்படையாக வந்து அனுபவத்தை தேட வேண்டும். நீங்கள் யார், உங்களுடைய பர்பஸ் என்ன, உங்களுடைய ஆர்வம் எதில் இருக்குது அப்படிங்கிறத தேட வேண்டும். இது ரெண்டாவது பாயிண்ட். இது இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி பாதையை நோக்கி அடைய வேண்டும், அடைய முடியும். இல்லைன்னா என்ன ஆகுன்னா, எல்லாரும் வாழ்கிறாங்க, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. இப்போ நிறைய பேர் அப்படி தான் டைம் வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு எல்லோரும் பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காக ஒரு வேலையை செஞ்சுட்டு அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னு ஒரு பிஸ்னஸில் போய் காலை வச்சுட்டு அவங்களுக்கு பிடிக்காம பிடிக்காத விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி அடைய முடியாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஒரு சில பேர் வந்து பிடிச்சதை ஏற்றுக்கிட்டு படிச்சுட்டு மைண்ட் செட்டை மாற்றி அதில் வந்து நம்ம போராடி வின் பண்ணுறவங்க ஒரு டென் பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. அதுக்குன்னு எல்லாருக்கும் அந்த திறமை இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ உங்கள் எளிதாக வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு தான் நம்ம யோசிக்க வேணும். அந்த எளிதாக வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னா, உங்களுக்கு ஆர்வம் எதில் இருக்குது, உங்கள் தனித்திறமை எங்கே இருக்குது, அதை தேடுங்க. அதை தேடிட்டு உங்கள் லைஃப்பில் அடுத்த ஸ்டெப் நகர்ந்து போங்க. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் இளைஞர்களே. அப்போ தான் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் வெற்றி அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் BILLIONAIRE GUNA சேனலை, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். மேலும் அடுத்த வீடியோவில் இதை விட பெஸ்ட்டான ஒரு டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.